அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கண்ணிராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிகழ அவசியம் நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்தில குரு இருந்து இப்பதான் ஊஞ்சிருக்கார் இந்த அஷ்டமத்தில குரு இருந்தப்ப உங்க வாழ்க்கை சுத்தமா உங்களை ஜீரோக்கு கொண்டு போய் விட்டுருக்கும் அதை விட முக்கியமாக ராகுவும் கேதுவும் குடும்பத்தை கிட்டத்தட்ட சிதைச்சிருப்பாங்க ஒரு கிரகங்களை தப்பா சொல்கிறோங்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை கடந்த சில காலகட்டங்களில் ரொம்ப மோசமாக இருந்திருக்கும் எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையை விதைச்சோமோ அந்த அனைத்தும் உடைந்து மன ரீதியான பிரச்சனைகள் அதிகமா ஏற்பட்டு இருக்கும் வந்துடுச்சு குழப்பங்கள் அதிகமா வந்துடுச்சு மன அழுத்தம் அதிகமா வந்துருச்சுன்னு கூட சொல்லலாம் பல நேரங்களில் நம் வாழ்க்கை ஒரு நல்ல நிலைமைக்கு வராதா அப்படின்னு கன்னிராசி அன்பர்கள் ஏங்குற நாட்கள் அதிகம் குடும்ப ரீதியாவும் பிரச்சனை பண ரீதியாவும் பிரச்சனை மன ரீதியாகவும் பிரச்சனை மனசுக்குள்ள இருந்த ஆசைகள் எதுவுமே நடக்கல வாழ்க்கை சந்தோஷமா போகலைங்கிற விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஒரு வெளிப்படையா பேசக்கூடிய நபர்கள் யாருன்னா கன்னிராசி அன்பர்கள் தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சுமூகமான காலகட்டமா இந்த காலகட்டம் நிகழணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலாம் ஃபர்ஸ்ட் நிறைய பரிகாரங்கள் ஹோமங்கள் ஆலயங்களுக்கு போறீங்க அப்படி போனாலுமே கன்னிராசி என்பர்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஒரு சில கன்னிராசி என்பர்கள் பசங்களை பிரிஞ்சு அப்பா அம்மாவை பிரிஞ்சு வாழறீங்க ஏன் கணவனையோ மனைவியோ கூட பிரிஞ்சு வாழறீங்க குரு பாக்கியஸ்தானத்துல இருக்கும் போது தொழிலும் வியாபாரமும் வேலை வாய்ப்பும் நல்லா இருந்தா மட்டும் போதாது வாழ்க்கைங்கிற சுவர் நல்லா இருந்ததுன்னா நீங்க ரொம்ப நல்லா இருக்கலாங்கிறதுக்கு இது ஒரு சான்று அப்பேற்பட்ட கண்ணிராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனை ஏன் நடக்குது என்ன செய்யலாம் எப்படி இதை மாற்றலாங்கிற ஒரு கிளியரான பிக்சர் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க முதல் பிரச்சனை பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ரொம்ப மோசமா கிரிட்டிக்கலா போய் அடுத்தவங்க கிட்ட கையேந்த கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இரண்டாவது விஷயம் கொடுத்த பணத்தை வாங்க முடியுமா முடியாதா அதாவது கடன் அளவை குறைக்கிறது பெருசு கிடையாது அந்த கடன் அளவு இனிமே அதிகமாகாம இருக்கணும் அதே மாதிரி ஒரு சில கன்னிராசி அன்பர்கள் இரட்டையர்களா கூட பிறப்பாங்க இருவரு வாழ்க்கையும் ஒரே மாதிரி போகும் அப்படின்னு சொல்ல முடியாது ஒருத்தவங்க கஷ்டப்படுவாங்க சில வேண்டாத நபர்களால் ஏற்படும் பிரச்சனைகள் கண்ணிராசி அன்பர்களுக்கு ரொம்ப அதிகம் மன ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாவும் சரி பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க கண்ணிராசி அன்பர்கள்ங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது கண்ணிராசி அன்பர்களுக்கு இன்னொரு ஒரு பெரிய ட்ராபேக் என்னன்னா மனசுல பட்ட விஷயத்த வெளிப்படையா பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஏன்னா அப்படி பேசிட்டா சுத்தி உள்ளவங்க இவங்கள ரொம்ப வெறுத்துருவாங்க மூன்றாவது விஷயம் சொந்த குடும்பத்துல உள்ளவங்களே புரிஞ்சுக்க மாட்டாங்க நான்காவது விஷயம் சாபம் அதிகமா பெற்ற ராசி ராசி ஐந்தாவது விஷயம் திருமண வாழ்க்கையில திருப்தி இல்லாத ராசி ராசி இந்த எல்லாமே ஒரு நாள் மாறிடும்ங்கிற நம்பிக்கையில வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க இவங்க வாழ்க்கை வெற்றியை கொடுக்க இந்த வீடியோ உறுதுணையா இருக்கும் நிச்சயம் இருக்கும் முதல் விஷயம் தஞ்சாவூர் மாவட்டம் சுவாமிமலை அருகில் இருக்கக்கூடிய ஆதனூர்ங்கிற கோவில்ல நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல இதுவும் ஒரு முக்கியமான ஸ்தலம் ஆதனூர் ஸ்ரீ ஆண்டலக்கும் ஐயன் கோவில் பெருமாள் ஆலயம் இது இந்த கோவிலுக்கு போய்ட்டு வாங்க உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அதே மாதிரி சென்னை அருகில் இருக்கும் திருக்கழிக்குஞ்சம் வேதகிரீஸ்வரர் ஆலயம் இந்த கோவிலுக்கு புதன்கிழமை தினத்தில் போயிட்டு வந்தாலும் கண்ணிராசி அன்பர்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருப்பாங்க அதே மாதிரி திருவெண்காடில் இருக்கக்கூடிய புதன் ஸ்தலத்திற்கு சென்று வந்தாலும் கண்ணிராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை சிறப்பா இருக்கும் இது எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் ஆல்ரெடி கொடுத்திருக்க ஸ்தலங்கள் இதுக்கெல்லாம் போயிட்டு வந்தும் கன்னிராசி அன்பர்கள் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் தீரல எனக்கு இன்னும் பத்தில எங்க போனாலும் ஜெயிக்க முடியலை இயல்பா குலதெய்வ கோவிலுக்கு போனாலும் சரி அன்னதானம் போனாலும் சரி வாழ்க்கையில நல்லது பண்ணாலும் சரி பிரச்சனையை சந்திச்சுட்டு தான் இருக்கேன் பாஸ்ட் எப்படியோ கடந்து வந்துட்டோம் ஆனால் ஃப்யூச்சரை கடக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கும் அப்படின்னு வருத்தப்படுறீங்க இல்லையா உங்க வருத்தங்கள் வேதனைகள் சரியாகணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க ஒரு ஜாதகத்தை எடுத்தால் செவ்வா தோஷம் இருக்கும் ராகு கேது தோஷம் இருக்கும் பித்ரு தோஷம் இருக்கும் இன்னும் சில பேருக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருக்கும் இன்னும் சில பேருக்கு இருதார தோஷம் இருக்கும் ஜாதகத்தில் சனி சண்டால தோஷம் ஒரு சிலருக்கு இருக்கும் சனி பகவானுடைய பார்வை செவ்வாய்க்கு ஏற்பட்டால் ஒரு ஜாதகத்துல கேன்சர் இந்த மாதிரி நோய்கள் வரலாம் ஏன் இன்னும் சில பேருக்கு சொல்ல முடியாத வியாதிகள் ஏற்படலாம் ஒரு சில கண்ணிராசி அன்பர்கள் தவறான பழக்க வழக்கங்கள் தொழில் கூட செய்யலாம் தவறான நபர்களால் ஏமாற்றப்படலாம் தவறான திசைக்கு கூட தள்ளப்படலாம் பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்களிலிருந்து எழுபத்தி இரண்டு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்கள் எல்லாருக்குமே கஷ்டங்கள் நிறைய கடந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பாங்க இதுக்கு என்ன காரணம் ஜாதகம் மட்டும் காரணமான பார்த்தா மூன்று விஷயங்கள் காரணம் அந்த மூன்று விஷயங்களுக்கு சொல்யூஷனும் முதல் விஷயம் உங்க அப்பா அம்மா வழியில் கருமா தந்தை வழியில் குடும்ப சாபம் இருக்கா இல்ல உங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மாவுக்கு திதி கொடுக்காம இருக்காங்களாங்கிறத பாருங்க அடுத்து இரண்டாவது விஷயம் உங்க பூர்வ ஜென்மத்து கருமாங்கிறது உங்க ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும் ஜோதிடர் கிட்ட கொடுத்தாலே கரெக்டாக சொல்லிடுவாங்க இரண்டாவது உங்க வீட்டில் வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட உங்களை ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும் மூன்றாவது முக்கியமான விஷயம் நிகழ்காலத்துல தவறுகள் ஒருத்தவங்களை பத்தி நமக்கு தெரியாம அவங்கள பத்தி தப்பா சொல்றதே ஒரு கர்மாதான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில நம்ம தலையீடு தேவையில்லாமல் இருந்து மற்றவங்களை கஷ்டப்படுத்திட்டோம்னாலே அதுவே கர்மாதான் செய்யக்கூடிய தெரிந்து அல்லது தெரியாமல் செய்த எல்லா விதமான பாவங்களும் நமக்கு கர்மாதான் இந்த கர்மா மூன்று கர்மாவும் விலகணும் அதாவது பெத்தவங்க நம்மள சாபம் விட்டுற கூடாது பெத்தவங்களுடைய சாபமும் நம்மள அஃபெக்ட் பண்ண கூடாது அதே மாதிரி எந்த ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டாலும் கேது எங்க இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே அவங்க யாருன்னு சொல்லிடலாம் சுக்கரன் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சாலே சுக்கரனாலே என்ன பிரச்சனை ஏன் கடன் வந்ததுங்கிறத சொல்லிடலாம் அவருக்கு என்ன நோய் வரப்போகுதுங்கிறத செவ்வாய் உட்கார்ந்துருக்க இடத்தையும் சனி பகவான் இருக்கும் இடத்தையும் பார்த்தாலே சொல்லிடலாம் இன்னும் ஒரு அதிகப்படியான விஷயம் சூரியன் நல்லா இருந்தாரு உங்க ஸ்தானம் சுத்தமா இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை பக்காவா இருக்கும் அதையும் சொல்லிடலாம் இந்த மாதிரி ஒரு ஆணுக்கு சுக்கரனும் பெண்ணுக்கு செவ்வாயையும் வச்சு சொல்றதுதான் ஜாதக கட்டம் ஜாதகத்தில் ராசி கட்டத்தை மட்டும் பாருங்க நவாம்ச கட்டம் பெரும்பாலும் தேவையே கிடையாது திருமண வாழ்க்கைக்கு மட்டும்தான் நவாம்ச கட்டம் பெரும்பாலும் தேவைப்படும் இப்படிதான் நம்ம அலசி ஆறாயிரம் நமக்கு கருமா இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு நமக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு அதை சரி பண்றதுக்கு கோவில் போறோம் பரிகாரம் பண்றோம் அன்னதானம் பண்றோம் எல்லாம் சரி குல வழிபாடு பண்றோம் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்றோம் இருந்தாலும் கர்மா குறையலை நம்ம வீட்டை அடகு வைக்கிற அளவுக்கு சூழ்நிலை போது அடுத்தவங்க கிட்ட கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை வருது மனசுக்கு பிடிக்காத நபரோட இருக்க வேண்டிய சூழல் ஒரு சிலர் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்க கிட்ட இருந்து நம்மளால விலக முடியல பண பிரச்சனை தொழில் பிரச்சனைக்காக மான மரியாதையை விட்டு வாழ வேண்டிய சுச்சுவேஷன் வருது நிம்மதியா பத்து நிமிஷம் மொபைல் நோண்ட முடியல நிம்மதியாக படுத்து தூங்க முடியல நிம்மதியாக சாப்பிட முடியல ஒரு பத்து நிமிஷம் சந்தோஷமா உட்காந்தா அடுத்து என்ன பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துட்டே உட்காந்துருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமானா உங்க ஜனன கால ஜாதகம் உங்க சுய ஜாதகம் எடுத்துக்கோங்க அதுல உங்க லக்னம் என்னங்கிறத பார்த்துக்கோங்க நீங்க கண்ணீராசில மேஷ லக்னமாவோ அல்லது விருச்சக லக்னமாவோ இருந்தால் நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டிய தினம் செவ்வாய்க்கிழமை நீங்க ரிஷப லக்னமாகவோ துலாம் லக்னமாவோ இருந்தா வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்துக்கோங்க மிதன லக்னம் அல்லது கண்ணில் லக்னமாய் இருந்தா புதன்கிழமை தேர்ந்தெடுக்கணும் கடக லக்னமாய் இருந்தா திங்கட்கிழமை தேர்ந்தெடுக்கலாம் அல்லது எல்லா கிழமைகளிலும் வரக்கூடிய இரவு நேரம் நீங்க தேர்ந்தெடுக்கலாம் சிம்ம லக்னமாய் இருந்தா ஞாயிற்றுக்கிழமை தேர்ந்தெடுக்கணும் தனுசு லக்னம் அல்லது மீன லக்னமா இருந்தா வியாழக்கிழமை தேர்ந்தெடுக்கணும் அதே மாதிரி மகர லக்னம் அல்லது கும்ப லக்னமா இருந்தா சனிக்கிழமை நீங்க தேர்ந்தெடுக்கணும் இந்த தினத்துல குரு வழிபாடு பண்ணுங்க உதாரணத்துக்கு நீங்க ராசியில ரிஷப லக்னமா இருந்தா வெள்ளிக்கிழமை தினத்துல குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க இது மாதிரி உங்க லக்னத்துக்கு ஏத்த மாதிரி வீடியோல சொல்லப்பட்டிருக்கும் அந்த தினத்துல குரு வழிபாடு பண்ணுங்க அப்படி பண்ணும்போது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல மாற்றம் இருக்கும் கூடவே குரு பகவான் வழிபாடு செய்யும் போதே அதோட சேர்த்து குலதெய்வ வழிபாட்டையும் பண்ணுங்க இது முதல் விஷயம் அடுத்து அடுத்த வெள்ளிக்கிழமை இதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க குரு வழிபாடு பிளஸ் இஷ்ட தெய்வ வழிபாடு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும் இது கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்க முதல் வாரம் குரு பகவான் வழிபாடு இரண்டாவது வாரம் குரு பகவான் வழிபாடு பிளஸ் குலதெய்வ வழிபாடு மூன்றாவது வாரம் குரு பகவான் வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு இதை நீங்க கண்டினியூ பண்ணி பாருங்க உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றம் வருதுங்கிறத கண் கூட பார்க்க முடியும் எவ்வளோ பெரிய கருமாவாக இருந்தாலும் நிச்சயமா இதை நீங்க பண்ணும்போது தீரும் இதை வந்து நீங்க வீட்டில இருந்து கூட பண்ணலாம் கோவிலுக்கு போக முடியாத பட்சத்துல நீங்க வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா கூட வீட்டில இருந்தே கூட பண்ணலாம் எந்த நேரம் காலம் எதுவும் கிடையாது ஆனால் இன்னொரு விஷயம் நீங்க கோடி கோடியா சம்பாதிக்கலாம் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம் உங்க லைஃப்ல உங்களை மதிக்கக்கூடிய உங்களுக்கு கீழே வேலை செய்கிற ஆயிரம் நபர்கள் கூட இருக்கு ஆனா பெற்ற தந்தை தாயை அலட்சியப்படுத்தி உதாசீனப்படுத்தி அவங்கள மதிக்காம இருந்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் உங்களுடைய பரம்பரையில நீங்க பத்து பேர் இல்ல லட்சம் பேருக்கு நீங்க சாப்பாடு போட்டாலும் சரி அன்னதானம் பண்ணாலும் சரி உங்க பரம்பரை வீணா போயிடும் உங்க பரம்பரையில பெண் குழந்தை பிறக்குதுன்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க உங்க வம்சம் விருத்தி ஆகலைன்னு அர்த்தம் ஆண் குழந்தை பிறந்தா உங்க வம்சம் விருத்தி ஆகுதுன்னு அர்த்தம் ஸோ உங்க கருமாக குறைக்கிறதுக்கு மட்டும் போராடுங்க கருமாவை குறைங்க நல்லா இருங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்